ஹாய் ஹலோ welcome verse. நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஓப்பனாக வந்து விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. நான் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்ததுக்கு வந்து காரணமே என் தம்பிக்கிட்டே இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் வந்து என் பேருக்கு வந்து மாற்றணுன்றதுக்காக தான் வந்து நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணிக்கிட்ட வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து கொடுத்துட்டாங்க ராஜேஸ்வரி இருந்துட்டு. இதுக்கப்புறம் அவங்கள வந்து என்ன பண்ண முடியும்னு வந்து நினைக்கிறீங்க நீங்கள்? கண்டிப்பாக வந்து இப்போ எல்லாமே வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க போயிட்டு வந்து என்னத்தை வந்து பண்ண முடியும், என்னத்தை வந்து கிழிச்சிட முடியும்? கடைசி நேரத்தில் வந்து இதை வந்து முதல்ல இருந்தே வந்து கண்டித்து அதை வந்து நம்ம வந்து கைக்குள்ளே வந்து வச்சுருந்தா கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி வந்து அடங்கியிருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து அவங்க வந்து கட்டுக்கடங்காத என்னது கிராமத்து காட்டு அடி அப்படின்ற மாதிரி வந்து சரியான காளையாக வந்து அவங்க வந்து உருவாக்கிட்டாங்க. அப்படி வந்து உருவாகும்போது அவங்க வந்து கண்டிப்பாக எந்த நிலைமைக்கு வேணாலும் எந்த எல்லைக்கு வேணாலும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, செம்மையாக வந்து பிளானை வந்து போட்டு தெளிவாக வந்து முடிச்சிட்டாங்க விஜயோட கதையை. இதுக்கப்புறம் வந்து வர்றது ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியுடைய ஆட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதில் வந்து ஒரு மாற்று கருத்தும் வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து தெளிவாக வந்து அவங்க வந்து பிளானை வந்து போட்டு கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணிட்டாங்க. அப்படி வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவங்க பக்கம்தான் வந்து எல்லாமே வந்து இருக்குது. அதே மாதிரி விஜயும் வந்து கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துட்டாரு. கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துட்டாருன்னா அதுவும் எம்டி பேப்பர்லேருந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவர் வந்து படிச்சிருக்காரா படிக்காமல் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எம்டி பேப்பரில் போயிட்டு வந்து ஒரு கம்பெனியோட ஓனர் வந்து எம்டி வந்து இந்த மாதிரி வந்து கையெழுத்து வந்து போட்டு தரலாமா, அது எந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து சுத்தமாக வந்து புரிஞ்சிருக்காதா, இல்லை அது கூட வந்து தெரியாமல் அவர் வந்து பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவருடைய என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலையும் உயிர் போகிற சுச்சுவேஷனாக இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து அந்த இடத்துல வந்து கையெழுத்து வந்து போட்டிருக்க கூடாது அப்படின்னு தான் வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா கையெழுத்து போட்டால் வந்து என்னென்ன மாறும் என்னென்ன மாறாது அப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியாதது ஒரு விஷயமும் வந்து கிடையாது. ஒரு கையெழுத்துனால வந்து வாழ்க்கையினுடைய தலையெழுத்தே வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி தாங்க வந்து இப்போ இருக்குது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து மல்லி எவ்வளோ சொல்லியும் வந்து கேட்காம கையெழுத்து வந்து போடாதீங்க, பொறுமையாக இருங்க, ஏதோ வந்து தப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எத்தனை டைம் வந்து சொல்லி சொன்னாலே நம்ம விஜய் இருந்துட்டு கேட்காம கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துட்டாருங்க. சரி ஓகே, கையெழுத்து வந்து போட்டுவாங்க. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க, அன்னபூர்ணி வந்து போயிட்டு அந்த வீட்டில் வந்து ராஜேஸ்வரியுடைய கழுத்தை வந்து பிடிச்சி நெரிச்சு, ஏண்டி நீ எல்லாம் ஒரு மனுஷியா, உன் தம்பி வந்து உனக்காக எவ்வளோ வந்து செஞ்சுருக்கான், ஆனால் உன் தம்பிக்கே வந்து இப்படியாப்பட்ட ஒரு கேடான ஒரு கேடுகெட்ட வேலையை வந்து நீ வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து எப்படி மனசு வந்ததுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல எனக்கு. சத்தியமாக நீ எல்லாம் வந்து மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னால் வந்து நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னது அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி இருந்துட்டு நான் வந்து மனுஷன் வந்து உங்களுக்கு வந்து யார் வந்து சொல்லி சொன்னது, நான் வந்து மனுஷன் இல்லை, அதுக்கப்புறம் வந்து உங்களை பார்த்து இறக்கப்படுறதுக்கு நான் என்ன இதுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டாக தான், நீங்கள் யாரோ நான் யாரோ, நான் வந்து எதுக்கு வந்து உங்களுக்காக வந்து இறக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, அப்படி அவங்க தெளிவாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதில் ஒரு சூழ்ச்சி வந்து பண்ணியிருக்காங்க நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாமே வந்து அவங்க வாயால் வந்து சொல்லணுன்றதுக்காக கண்டிப்பாக வந்து அவங்க வாயாலே வந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கான ஒரு வீடியோ ஆதாரத்தை தான் வந்து எடுத்து வந்து வச்சுருக்காங்க. அப்படி வந்து எடுத்து வைக்கும்போது தான் வந்து மாட்டிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.